தமிழ்நாடு மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக உள்ளவர் SenthilBalaji. தற்போது திமுகவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கும் SenthilBalaji போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை பெற்றுத் தருவதாக சொல்லி பலரிடம் பண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை விசாரித்து வருகிறது. இது தொடர்பான வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் SenthilBalaji கைதும் செய்யப்பட்டார். சுமார் ஓராண்டு வரை சிறையில் இருந்த அவர் அதன் பிறகே வெளியே வந்தார். இதற்கிடையே செந்தில் பாலாஜியின் சகோதரர் AshokKumarக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜியின் சகோதரருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சம்மன் அனுப்பி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறை வழக்கில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி SenthilBalaji சகோதரர் AshokKumar உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. செந்தில் பாலாஜியின் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. குற்றப்பத்திரிகையில் AshokKumar, செந்தில் பாலாஜியின் முன்னாள் உதவியாளர் சண்முகம் உள்ளிட்ட பதிமூன்று பேரின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் இந்த பதிமூன்று பேரும் வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஆஜராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக தலைமறைவாகியுள்ள AshokKumarக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த முறை AshokKumar ஆஜராகாவிட்டால் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்ற தகவல்களும் தெரிவித்திருக்கிறது. மேலும் AshokKumarஇன் மனைவிக்கும் ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செந்தில் பாலாஜியின் வழக்கில் முக்கிய நபராக பார்க்கப்படும் அவரது தம்பி AshokKumar தான் அனைத்து கணக்கு வழக்குகளையும் பார்த்து வந்திருக்கிறார். ஏன் தற்போது டாஸ்மாக் விவகாரம் வரை AshokKumarக்கு தொடர்பு உள்ளதா? அவர்தான் கோபாலபுரத்திற்கும் டாஸ்மாக் வருமானத்திற்கும் பாலம் போல் இருந்திருக்கிறார். கரூர் கேங்கின் தலைமையாக செயல்பட்டவர்தான் செந்தில் பாலாஜியின் தம்பி AshokKumar. டெண்டர் விஷயங்களில் இவருக்கு நேரடி தொடர்பிருந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் தம்பி அப்ரூவராக மாற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அவரின் மனைவி பெயரும் அடிபட்டிருப்பதால் இந்த விஷயத்தில் AshokKumar தெளிவான முடிவு எடுப்பார் என அவரின் குடும்ப வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் அவர் இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாது என கரூர் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. AshokKumar நம்பரை அடிக்கடி மாற்றி வந்தாலும் அவரை தற்போது நெருங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த விஷயம் தற்போது செந்தில் பாலாஜிக்கு இடியை இறக்கியுள்ளது. AshokKumar கைது செய்யப்பட்டால் SenthilBalaji மட்டுமல்ல, செந்தில் பாலாஜியை தற்போது வரை அமைச்சரவையில் வைத்திருக்கும் திமுக அரசிற்கும் பெரும் சிக்கல் உண்டாகிவிடும் என்பதால் விடியல் அரசு என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.